ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமையில் உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒரு உறவு உன்னோடு பேச வந்திருக்கிறது. அவருடைய புகைப்படத்தையும் உனக்கு இன்று நான் காண்பிக்கப் போகின்றேன். என் செல்லமே, முதலில் உன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ஒருவரின் உணர்வுகளுக்கு மதிப்புகள் கொடுக்கப்படவில்லை என்றால் அந்த இடத்தில் இருந்தும் எந்த ஒரு பலனும் இல்லை என்றுதானே தோன்றும். வாழ்க்கை துணையாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த உறவாக இருந்தாலும் எதிரில் நிற்கும் பொழுது அவர்கள் மனது என்ன நினைக்கின்றது, நாம் பேசுகின்ற வார்த்தைகளில் அவர்கள் மனது எந்த அளவிற்கு புரிந்து கொள்கிறது அல்லது காயப்படுகிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அல்லவா பேச வேண்டும். அப்படி இல்லாமல் அவர்களுக்கு என்ன ஆனால் நமக்கு என்னவென்று சொல்லிக்கொண்டு தன் போக்கிலே நடந்து கொள்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது ஒரு நாள் சரியான பாடத்தை கற்றுத்தரப்போகிறது. தன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் எடுத்தெறிந்து பேசக்கூடியவர்களுக்கு இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக ஒரு வேதனையை கொடுக்கும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த வலி என்பது புரிய வரும். நாம் அவர்களை காயப்படுத்தியது எத்தனை பெரிய தவறு என்று. ஆனால் ஒரு முறை ஒருவருடைய நம்பிக்கையை இழந்து விட்டோம் என்றால் மீண்டும் அந்த நம்பிக்கையை பெறுவது என்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளில் நிச்சயமாக ஆறுதல் தேவைப்படக்கூடிய தருணமும் அதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் யாருமே யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு எளிதில் விட்டு கொடுத்து விடுவதில்லை. விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது இங்கு பல பேருக்கு தெரிவதும் இல்லை. ஒரு வாழ்க்கை பயணத்தில் ஒருவரின் மீது இன்னொருவருக்கு இருக்கின்ற கோபம் குறையாமல் இருக்கும் பொழுது யாரேனும் ஒருவர் விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டுமே தவிர பிடிவாதமாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கப் போவது இல்லை. ஒருவரிடத்தில் உண்மையான அன்பு இருக்கும் பொழுது தானாகவே மனம் இறங்கி வந்து தன்மேல் தவறு இல்லை என்றாலும் அந்த அன்பிற்காக விட்டு கொடுத்து போக வேண்டும். அதுவல்லாமல் வெளியில் வருகின்ற இன்னொருவருக்கு உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு பொருளை கொடுத்து, பொன்னை கொடுத்து, உறவை கொடுத்து, இதையெல்லாம் நான் உனக்கு செய்கிறேன், நான் உன்னிடத்திலே கோபம் கொண்டது சரிதான் என்று நியாயப்படுத்துவதில் மனித தன்மையே இல்லை. என்ன இருந்தாலும் எதை கொடுத்திருந்தாலும் ஒருவரின் மனதை காயப்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அப்படி செய்யும் பொழுது அது மேலும் மேலும் வாழ்க்கையில் உன்னை வேதனைக்கு உள்ளாக்கும் என்பதை மறந்து விடாதே. ஏதாவது ஒரு வகையில் உன்னை அவர்களுடைய செயல்கள் அவமானப்படுத்துகிறது என்றால் அந்த நேரத்தில் நீ மனதை நல்லபடியாக வைத்திருக்க வேண்டும். உன் மனதிற்குள் தெளிவான எண்ணங்கள் இருக்க வேண்டும். நீ விழித்து கொண்டாயானால் நிச்சயமாக பிழைத்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உன்னை ஏமாற்ற நினைக்கின்றவர்கள், ஏமாற்றக்கூடியவர்கள் எப்படி இருந்தாலும் உன்னை ஏமாற்றத்தான் செய்வார்கள். அதை ஏற்றுக்கொள்வதும் விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. எவ்வளவுதான் சொன்னாலும் ஒரு சில உதவிகளை உன்னால் மறுக்க முடியாததாக இருக்கும். அதற்கான நல்ல பலன்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, இன்று இந்த நாள், இந்த விடியல் உனக்கு ஒரு உறவை காண்பிக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக உன் மனது சந்தோஷப்படுவதை என்னால் உணர முடிகிறது. ஏனென்றால் வாழ்க்கையில் துணை என்ற ஒன்று எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை நீ நன்றாக புரிந்து கொண்டாய் அல்லவா? அது கணவன் மனைவியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் துணை என்பது உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற சந்தோஷங்களுக்கும் ஒரு ஆறுதலையும் ஒரு நல்லதொரு பகிர்வையும் கொடுக்கக்கூடிய உறவாக இருக்க வேண்டும். அதுபோல வீட்டிற்கு வரும்பொழுது நம்மை பார்த்தவுடன் சிரிப்பதற்கும் அல்லது நமக்கான இரண்டு ஆறுதல் வார்த்தைகளை சொல்வதற்கும் இன்று என்ன நடந்தது என்று கேட்பதற்கும் ஒரு உறவு இல்லை என்றால் நிச்சயமாக மனம் வேதனை அடையத்தான் செய்யும். இதை உன் அப்பன் நான் மறுக்கவில்லை. என்னதான் இருந்தாலும் சரி என் பிள்ளையே, அந்த உறவை நீ உன் வாழ்க்கைக்குள் முழுவதுமாக தொடர்ந்து வர செய்ய வேண்டும். அதுதான் நீ அவர்களுக்கு காட்டுகின்ற நன்றி. என் பிள்ளைக்கு அந்த வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி எண்ணி நீ சந்தோஷமும் அடைந்திருக்கின்றாய், மனவேதனையையும் அடைந்திருக்கின்றாய். அதனால் அப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை நிச்சயமாக கொடுக்கும். இவர் யார் என்று தெரிந்து கொண்டால் என் பிள்ளையே, நீ மிகுந்த மன மகிழ்ச்சி அடைவாய். நாம் எத்தனை தவறுகளை செய்து விட்டோம் என்று எண்ணி நீ வேதனையும் படுவாய். என் செல்லமே, ஒரு விஷயம் ஒவ்வொரு நாளும் உனக்கு சரியாக சென்று கொண்டிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது அல்லவா? ஆனால் அதன் முடிவுகள் நீ எதிர்பாராததாக இருக்கும். என்னதான் நடந்து கொண்டிருந்தது, நாம் மிகவும் இது எளிதாக முடியும் என்று நினைத்தோமே, நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது என்று அதை கண்டுகொள்ளாமல் விட்டதுதான் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம்.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வெற்றியை உன் கைகளில் தொட்டு வந்து சேரும் வரை அதன் மீது இருக்கின்ற கவனத்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு இருந்து உனக்கு உண்மையான அன்பினை கொடுக்கின்ற சில உறவுகளை நீ கவனிக்காமல் விட்டுவிடாதே. இன்று உன்னை தேடி வருகின்ற இவர் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்ய போகிறார். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் களைந்தெடுத்து உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அப்படி உனக்கான இந்த சந்தோஷத்தை கொடுக்கவும், உண்மையாகவே உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கவும், நீ என்ன நினைத்தாலும் அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் யார் என்று நான் இப்பொழுது சொல்லுகின்றேன். என் பிள்ளையே, அவரின் புகைப்படத்தை இப்பொழுது நான் உனக்கு காண்பிக்கவும் போகின்றேன். நான் காண்பிக்கும் பொழுது என் பிள்ளை, முதலில் உன் மனதை தயார்படுத்திக்கொள். இதோ இதுதான் அந்த புகைப்படம். உன்னுடன் உண்மையான அன்பினை வெளிப்படுத்த வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் மனிதனின் மனமானது நேரத்திற்கு நேரம் மாறிக்கொண்டே இருக்கும். நம் மீது உண்மையான அன்பு வைத்தவர்களை கூட ஒரு சில சமயங்களில் ஒரு நொடி கூட யோசிக்காமல் யார் பேச்சையாவது கேட்டு தூக்கி எறிந்து பேசிவிடும். ஆனால் உன்னுடைய அன்பானது உண்மையானது. உன்னுடைய அன்பிற்கு இப்படி பேசுகின்றவர்கள் எல்லாம் தகுதியற்றவர்கள். அதனால் என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் நீ எந்த ஒரு உறவையும் உண்மை என்று நம்பி ஏமாந்து விடாமல் அவர்களாகவே வந்து பேசினார்களா நன்றாக பேசு. உன்னை விட்டு விலகிச் செல்கின்றார்களா நல்லபடியாக அவர்களை வழி அனுப்பி வைத்துவிடு. இது போதும். மற்றபடி உன் வாழ்க்கையில் உன் கூட இருந்து உன்னை வழிநடத்த உன்னுடைய கருப்பண்ண சாமியும் வராகி தேவியும் பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கிறோம். இதைவிட நீ வேறு யாரிடத்தில் ஒரு உண்மையான அன்பினை பெற்றுவிடப் போகிறாய்? உன் அப்பன் உனக்காக நான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் நீ கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.